வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய பண்ணையார் மகள் அத்தியாயம் 24. சிவகுமார் எத்தனையோ முறை தன் சொந்த அலுவல்கள் காரணமாகவும் ஆசிரமத்தின் சார்பாகவும் அழகர் நத்தத்தை விட்டு நகரத்திற்கு செல்ல வேண்டியிருந்தது. ஆனால் ஒரு முறையும் அவன் இவ்வளவு ஆத்திரத்துடன் பொறுமையற்றவனாக அவசரமாக காரியங்களை முடித்துக்கொண்டு கிராமத்திற்கு வர முயற்சி செய்ததில்லை. குலசேகரன் பேட்டையில் ரயில் வண்டியை விட்டு இறங்கியதுமே ஒரே கணப்பொழுதில் அழகர் நத்தத்திற்கு இறக்கை கொண்டு பறந்து வந்துவிட வேண்டும் போல் அவனது உள்ளம் தவியாய் தவித்தது. ஆசிரமத்திலிருந்து தயாராக வந்து காத்திருந்த மாட்டு வண்டியில் பாய்ந்து ஏறி கொண்டான். வண்டி ஏனோ அன்று மெதுவாக ஊர்ந்து செல்வது போல் அவனுக்கு பிரமையாக இருந்தது. பண்ணையார் மாளிகை நின்று ஒவ்வொரு கணமும் அவனது உள்ளத்தை காந்தத்தை போல் கவர்ந்து தன்பால் இழுத்து கொண்டிருந்த உமா மகேஸ்வரின் அன்பு நேரத்தை யுகமாக தோன்ற செய்ததில் வியப்பில்லை. சிவகுமார் வீட்டை அடைந்த பொழுது காலை வேளை மாறி நடுப்பகலாகி விட்டிருந்தது. அவன் வருகையை முன்கூட்டியே அறிந்திருந்த வேலைக்காரி ஸ்திரீ அவனுக்கு ஸ்நானத்திற்கு வெந்நீர் எடுத்து சித்தமாக வைத்திருந்தாள். பட்டணத்திலே 10 தினங்கள் கண்ட ஹோட்டல்களில் உணவருந்தி நாக்கு மறுத்து வந்திருப்பான் என்று மிகவும் கனிவுடன் அந்த மூதாட்டி அவனுக்கு பிடித்தமான போஜன வகைகளை தயார் செய்து வைத்திருந்தாள். சிவகுமார் அவசரமாக ஸ்நானத்தை முடித்துக்கொண்டு போஜனத்தை விரைவாக சாப்பிட்டு முடித்து பட்டணத்திலிருந்து தான் கொண்டு வந்த பெட்டியை எடுத்து கூடத்தின் மத்தியில் வைத்து கொண்டு மெல்ல திறந்தான். இதனால் வரை பட்டணத்து கடை தெருக்களில் அவன் சுற்றி அலைந்த போதெல்லாம் எவ்விதமான சாமான்களையும் தன் வீட்டிற்கு வாங்கி வர வேண்டும் என்ற ஆவல் கொண்டதே கிடையாது. ஆனால் இந்த முறை அவன் நகரத்திலே பிரபலமான தெரு ஒன்றில் வந்து கொண்டிருந்த போது ஒரு கடையின் முன்பக்கத்திலே தொங்கிவிடப்பட்டிருந்த ஒரு அழகிய படத்தை கண்டு வியப்புற்று உள்ளே நுழைந்தான். வடநாட்டு சைத்திரிகர் ஒருவரால் தீட்டப்பட்ட ஓவியம் அது. தாமரை மலர்கள் நிரம்பிய தடாகத்தின் ஓரத்திலே புல்தரை மீது சிந்தனைய உருவாக அமர்ந்துள்ள ஒரு அழகிய இளம் பெண். வலது கையில் அவள் ஒரு தாமரை மலரை கொய்து நாசி அருகில் முகர்ந்தபடி வீற்றிருந்தாள். அவளது இடது கரம் தண்ணீர் எடுக்க சுமந்து வந்த குடத்தின் கழுத்தை தழுவிய நிலையில் இருந்தது. துன்பம் அல்லது இன்பம் என்று விவரிக்க முடியாத ஒரு முகபாவம் அந்த சித்திரத்தின் அழகை மிகைப்படுத்தி கொண்டிருந்தது. கடைக்காரன் கூறிய விலையை பற்றி பேரம் செய்யாத சிவகுமார் அதை வாங்கினான். பட்டணத்திலிருந்து திரும்பி வந்ததும் பண்ணையார் புத்திரிக்கு அதை பரிசாக எடுத்துச் செல்ல அவன் உள்ளம் மிகவும் விரும்பியது. நண்பன் என்ற ஹோதாவில் சித்திரம், புத்தகங்கள் போன்றவைகளை பரிசாக அளிப்பதில் தவறில்லை என்று அவன் மனம் சமாதானம் அடைந்திருந்ததனால் வழிநெடுகிலும் உமா படத்தை உமா படத்தை கையில் வாங்கியதும் என்ன விதமாக விமர்சனம் செய்வாள் என்ற கற்பனையிலேயே பொழுதை போக்கி விட்டிருந்தான். பெட்டியை திறந்து மிகவும் பத்திரமாக காகிதத்தில் சுற்றியிருந்த அந்த சித்திரத்தை வெளியே எடுத்து மீண்டும் ஒரு முறை அழகு பார்த்தான். பலவித படங்களின் மத்தியிலே மாட்டப்பட்டிருக்கும் சமயம் அந்த சித்திரத்தின் பூரண அழகு அவ்வளவு தெளிவாக அப்போது தெரியவில்லை. தன்னந்தனியாக வெள்ளை சுவர் அருகே கொண்டு வைத்து தூர நின்று ஊன்றி பார்த்த பொழுது அந்த அழகிய ஓவியத்தின் பற்பல புதிய கருத்துக்கள் புலனாகின. பகல் பொழுது. பண்ணையார் மகள் போஜனம் அருந்திவிட்டு கொஞ்சம் களைப்பார தன் அறைக்கு சென்றிருப்பாள். அது சமயம் போய் தான் வந்திருப்பதாக கூறி அவளை தொந்தரவு செய்வது தகாது என்று எண்ணிய சிவகுமார் தன் உள்ளத்து ஆவலை சிரமப்பட்டு அடக்கி கொண்டு மாலை வரை காத்திருக்க எண்ணி படத்தை எடுத்து பத்திரமாக காகிதத்தில் சுற்றி மேஜை மீது தயாராக எடுத்து போக வைத்தான். பெட்டியை மூடிவிட்டு சாய்வு நாற்காலியில் ஓய்வாக வந்து அமர்ந்து கொண்டான். கூடத்து சுவரில் மாட்டியிருந்த கடிகாரம் டிக் டிக் என்ற ஓசையுடன் மெல்ல நேரத்தை கடத்தி கொண்டிருந்தது. முற்றத்திலே காய்ந்து கொண்டிருந்த வெயில் பகல் பொழுது இன்னும் வெகு நேரம் வரை நீண்டு போகும் என்பதை உணர்த்தவே அலுப்புடன் கண்களை மூடிக்கொண்டு உறங்க முயற்சித்தான். அலையென சரிந்த கூந்தலும் முத்துக்களை போன்ற பல்வரிசையும் தந்தத்தை நிகர்த்த அழகு மேனியும் கொண்ட பண்ணையாரின் செல்வபுத்திரி அவனது கண்களை உறக்கத்தில் ஆழ்த்த விடவில்லை. கலுக்கென்று சிரித்தபடி உமா கன்னங்குழிய அவனது கற்பனையில் தோன்றி தோன்றி மறைந்த வண்ணம் இருந்தாள். படபடவென்று யாரோ வாயிற்கதவை தட்டும் ஓசை கேட்டு திடுக்கிட்டு தன் கணவன் என்று விழித்து கொண்டான் சிவகுமார். முகத்தின் மீது வழிந்து ஓடிய வியர்வையை துண்டால் துடைத்து கொண்டு எழுந்திருந்தான். அதற்குள் அடுப்பறையில் வேலையாக இருந்த வேலைக்கார ஸ்திரீ விரைவாக சென்று கதவை திறந்து விட்டாள். பலமாக பாதரட்சை ஓசை செய்ய பம்மென்று தலைக்கு மேல் படர்ந்து நின்ற கிராப்பு சிகையை இடது கரத்தால் தடவி சரிப்படுத்தி கொண்டு உள்ளே வந்த ஆசாமியை சிவகுமாரன் அதுவரை பார்த்ததே இல்லை. ரேழி நடையிலேயே செருப்புகளை கழற்றி வைத்துவிட்டு சரிகை அங்கவஸ்திரத்தை உதறி தோள்மேல் போட்டுக்கொண்டு வெற்றிலை காவி படிந்த 32 பற்களும் தெரிய நகை செய்த வண்ணம் வந்த ஆசாமி தன் இரு கரங்களையும் தூக்கி, நமஸ்காரம், தாங்கள் தானே கரும்பு ஆலை முதலாளி திரு சிவகுமாரன் அவர்கள் என்று வினவினான். ஆமாம் என்பதற்கு அடையாளமாக தலையை அசைத்த சிவகுமார் அருகில் கிடந்த சிறு முக்காலி ஒன்றை எடுத்து கூடத்தில் சுவரோரமாக போட்டான். ஆமாம், இப்படி உட்காருங்கள், தாங்கள் யார் என்று கூறினால் சௌகரியமாக இருக்கும் என்று வினயமாக சொல்லிவிட்டு தனது சாய்வு நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டான். வேகமாக தாண்டி குதித்தபடி நடந்து வந்த அந்த மனிதன் முக்காலி மீது அமர்ந்து கொண்டு சுவரின் மேலே நிம்மதியாக சாய்ந்து கொண்டான். என்ன வெயில், என்ன அலைச்சல் என்று தனக்குள்ளே பேசிவிட்டு சிவகுமாரனை பார்த்து முன்பின் மிகவும் பழக்கமான நண்பனை போல் வாய்விட்டு சிரித்தான். தாங்கள் யார் என்று இன்னமும் சொல்லவில்லையே என்று சிவகுமாரன் அவனுக்கு மறுபடியும் ஞாபகப்படுத்தினான். பதிலுக்கு பகபகவென்று கோரமாக சிரித்துவிட்டு அந்த மனிதன் தன் கிராப்பு தலையை பலமாக குலுக்கிக் கொண்டு, ஒரு வகையில் உங்களுக்கு மிகவும் நெருங்கிய உறவினன் என்று என்னை அறிமுகப்படுத்தி கொள்ளலாம். 10 தினங்களுக்கு மேல் பட்டணத்தில் தங்கிவிட்டீர்கள் என்று கேள்விப்பட்டேன். இந்த வீட்டை தேடி நடையாக நடந்து என் கால்கள் கூட ஓய்ந்து விட்டன. உங்களைப் போல படித்தவங்க எல்லோரும் இது மாதிரி காரியம் செய்ய வேண்டியதில்லை. நேர ரைட் ராயலாக வந்து அண்ணியிடம் கேட்டிருந்தால் உடனே சம்மதம் கொடுத்திருப்பாங்க என்றான் கேலி மிகுந்த உற்சாகமான குரலில். அவன் பேசுவது என்னவென்றே புரியாததனால் சிவகுமார் திகைப்பெனது போய்விட்டான். தாங்கள் யார் என்று இன்னமும் விளங்கவில்லை. தாங்கள் கூறுவது ஒன்றும் விளங்கவில்லை என்றான் ஆச்சரியத்துடன். என்ன தம்பி, ஏன் உங்களுக்கு விளங்கும்? நீங்கள் தான் தற்சமயம் தலை சுற்றும் அந்த போதை உலகத்திலே இருக்கிறீங்க. அதனாலே இந்த உலகத்து விவகாரம் ஏதும் புரியாதுதான். என் பெயர் துரைசாமி. இந்த கிராமத்து பக்கத்து நகரத்திலே தான் இருக்கிறேன். சுலோச்சனாவுடைய அம்மா ஒரு வழியிலே எனக்கு தூர பந்துவாக வேணும் என்று கூறிவிட்டு பற்களை காட்டினான் துப்பறியும் துரைசாமி. மோகனாம்பாள் மகளை சடுதியிலே கண்டுபிடித்து கொண்டு வந்து வீட்டில் சேர்ப்பதாக கூறி அவளிடம் பணம் பெற்றுக்கொண்டு அன்று புறப்பட்டவன் 2 மாதங்களை வீணே கழித்துவிட்டு அவளுக்கு என்ன பதில் கூறுவதென்று கலங்கிக் கொண்டிருந்தான். இது சமயம் எதேச்சையாக பண்ணை மேனேஜர் மகன் ரங்கதுரையை சந்திக்க நேரிட்டது. அவன் மூலமாக சுலோச்சனா தங்கியிருக்க இடம் தெரிய வந்தது. மேனேஜர் மகனுக்கு தெரியாது ஒளித்து வைக்க விரும்பிய அந்த விஷயம் அவனுக்கு முதலில் தெரிந்திருந்ததை காண துரைசாமிக்கு மெத்த வியப்புதான். இருந்த போதிலும் மோகனாம்பாளுக்கு வாக்கு கொடுத்தபடி பெண்ணை கண்டுபிடித்து மிரட்டி உருட்டி அழைத்து சென்று தாய் வசம் ஒப்படைத்துவிட்டு தனக்கு சேர வேண்டிய பாக்கியை வாங்கிவிட வேண்டும் என்று பணத்திலே குறியாக இருந்தது அவன் மனம். ரங்கதுரை வலிய கூறிய துப்பை தனக்கு உபயோகித்து கொள்ள அவன் சிறிதும் தயங்கவில்லை. அவசர அவசரமாக சிவகுமாரன் வீட்டை தேடிக்கொண்டு ஓடி வந்த பொழுது அவன் பட்டணம் சென்றிருப்பதை அறிந்து ஏமாற்றம் அடைந்தான். இருந்த போதிலும் முயற்சியை கைவிட மனமின்றி பொறுமையுடன் 10 தினங்கள் அழகர்நத்தம் கிராமத்தை சுற்றி வட்டமிட்டு கொண்டு ஊரில் அகப்பட்ட வம்பு தும்புகளை சேகரித்தபடி பொழுதை கழித்து கொண்டிருந்தான். அன்று காலை வண்டியில் கரும்பாலை முதலாளி ஊருக்கு திரும்புகிறார் என்றதை கேள்விப்பட்டதும் தாமதம் செய்யாது உடனே அவனை காண புறப்பட்டு வந்துவிட்டான். கொஞ்சமும் மரியாதையின்றி அட்டகாசமாக சிரித்தபடி பூடகமாக பேசிக்கொண்டு தன் பொழுதை அவன் விரயம் செய்வதை காண சிவகுமாரனுக்கு பொறுக்க முடியவில்லை. சுலோச்சனா என்ற பெண்ணுக்கு தாங்கள் உறவினர் என்பதை அறிய சந்தோஷம். தங்களுக்கு நான் செய்யக்கூடியது என்னவென்பதை தெளிவாக சொன்னால் உபகாரமாக இருக்கும் என்று சற்று கடுமையாக அதட்டி கேட்டான்.
துரைசாமி அவனது கோபத்தை லட்சியம் செய்யவில்லை. தனக்கே உரித்தான பசப்பு சிரிப்புடன் பேசினான். தம்பி, இத்தனை கோபம் ஏன்? மைனர் பெண் அது. அம்மாவுக்கு தெரியாமல் அதை கடத்தி கொண்டு வந்து விட்டீங்க. அவங்க கோபத்திலே உங்கள் மேலே கோர்ட்டிலே வழக்கு தொடரப்போவதாக ஒரே ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கேஸ் போட்டாக்கா உங்கள் கதி என்னவாகும்னு நான் சொல்லி தெரிய வேண்டாம். ஆனால் உலகத்திலே நடக்காத செய்தி இல்லை அது. இது எத்தனையோ கௌரவமாக நீங்கள் செய்திருக்கலாம். ஸ்லோ மேலே உங்கள் மனது லயிச்சு போயிருந்தா அம்மா கிட்ட சொல்லி நேரையே கட்டிக்கொள்ள ஏற்பாடு செய்து கொண்டிருக்கலாம். மோகனாம்பாள் அம்மாள் ஒரு காலத்தில் நாடகம் ஆடி பிழைச்சாங்க என்றாலும் ரொம்ப கௌரவமான குடும்பத்து மனுஷி. கண்ணின் கருமணி போல் அந்த பெண்ணை வளர்த்தாங்க. நம்ம பண்ணை மேனேஜர் மகன் ரங்கதுரைக்கு அதை கட்டி கொடுப்பதாக ஏற்பாடு ஆகியிருந்தது. மேனேஜர் மகனுக்கு நீங்கள் எந்த விதத்திலும் தாழ்ந்தவர் இல்லை. ஆனால் இப்படி தாறுமாறாக நீங்கள் நடந்து கொண்டிருக்க வேண்டாம். சுலோச்சனாவுக்கும் உங்களுக்கும் எப்படி சிநேகிதம் ஆரம்பிச்சது? அந்த பெண் உங்களை நம்பி எப்படி வீட்டை விட்டு புறப்பட்டு ஓடி வர துணிஞ்சது என்கிறதான் இன்னமும் எனக்கும் மோகனாம்பாளுக்கும் புரியவில்லை. அத்தனை கட்டுக்காவலில் அந்த பெண்ணை வச்சு வளர்த்தாங்க எங்கள் அண்ணியார். ஆனால் காதல் என்கிறது ஏற்பட்டுச்சுன்னா கட்டாவது காவலாவது எல்லாம் எகிரி போய் விடுகிறது இல்லையா என்று கேட்டுவிட்டு உரக்க சிரித்தான். சிவகுமாரன் முகம் கோபத்தில் ரத்தமாக சிவந்து போய்விட்டது. ஐயா, நிறுத்தையா உன் அபத்தமான பேச்சை. சுலோச்சனா என்ற ஒரு சிரிப்பை நீங்கள் ஆசிரமத்தில் வந்து அடைக்கலம் புகுந்தது உண்மை. அந்த பெண்ணுக்கும் நீங்கள் உறவினர் என்பதை முதலில் நிரூபிக்க வேண்டும். நீங்கள் சொல்கிற கதைக்கும் அந்த பெண் கூறுகிற விருத்தாந்தத்திற்கும் கொஞ்சமும் பொருத்தமே இல்லை. அந்த பெண்ணின் தாயார் அல்லது தந்தை தானே பெண்ணை அழைத்து போக வலிய வந்தால் தீர விசாரித்து பெண்ணை அவர்களிடம் ஒப்படைப்பதில் எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை என்றான் கோபத்துடன். துரைசாமி இதை கேட்டு லேசாக சிரித்தான். என்ன தம்பி, எங்கள் அண்ணியார் ஆடின நாடகங்களுக்கு மேலே பழைய நாடகம் போடுறீங்க. இப்போ நான் இங்கே எதற்காக வந்தேன்னு வெட்ட வெளிச்சமாக சொல்லிவிடுகிறேன். சுலோச்சனாவை முதலிலே அவ தாய்க்கிட்டே ஒப்படைக்கணும். ஊரார் அறிந்து கை கொட்டி சிரிக்காமல் காதும் காதும் வச்சாப்பாலே இதை செய்யணும். அதற்காக தான் அண்ணி என்னை அனுப்பியிருக்காங்க. பெண்ணை ஒப்படைச்சதோடு உங்கள் பொறுப்பு விட்டு விட்டுதுன்னு நினைக்க வேணாம். வேற ஒருத்தருக்கு நிச்சயம் செய்த பொண்ணு அது. இப்படி நடந்து விட்டதுனாலே அதை அந்த மனுஷன் இனிமேலே எந்த மனுஷன் இனிமேல் கட்டி கொள்ள விரும்ப மாட்டான். ஒரு பொண்ணு வாழ்க்கையை அவசரப்பட்டு பாழாக்கி விட்டீங்க. ஆனாலும் பாதகமில்லை. ரங்கதுரைக்கு கட்டி கொடுக்க தீர்மானித்திருந்த அந்த முகூர்த்தத்திலேயே நீங்கள் சுலோச்சனாவை கட்டி கொண்டு விட்டால் சரியாய் போயிடும். இது விஷயமாக அவங்க அம்மாவுக்கும் எனக்கும் தேடாத இடமெல்லாம் தேடியதிலே கொஞ்சம் பண செலவு ஏற்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் தான் கொடுத்து சரிப்படுத்த வேணும். இந்த மூணு விஷயங்களுக்கும் நீங்கள் சரின்னு ஒத்துக்கொண்டால் இது வெளியே பரவாதபடி அப்படியே நான் அமுக்கி வச்சிடுறேன். இல்லாவிட்டால் என்ன நடக்கும்னு நான் சொல்ல வேண்டியதில்லை. மைனர் பெண்ணை கடத்தி சென்றீங்கன்னு கோர்ட்டிலே கேஸ் ஃபைல் ஆகிவிட்டால் என்ன நடக்குங்கிறது உங்களுக்கு தெரியாதா என்று மூச்சு விடாது பேசினான். ஆசிரமத்திலே அடைக்கலம் புகுந்து வந்து குடியேறிய பெண்களை தேடிக்கொண்டு ஒரு உறவினர்கள் கூறும் பலவிதமான விசித்திர கதைகள் சிவகுமாரனுக்கும் புதியவை அல்ல. ஆனால் இதுவரை இப்படிப்பட்ட அபாண்டமானதொரு கற்பனையுடன் அவனை யாரும் அணுகியதில்லை. எனவே அவனால் கோபத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. என்னையா உளறுகிறீர்கள்? இதெல்லாம் என்ன கற்பனை? சுலோச்சனாவை நான் கடத்தி கொண்டு வந்தேன் என்பது எல்லாம் யாருடைய அபார கட்டுக்கதை? கோர்ட்டு போலீஸ் என்றெல்லாம் பயமுறுத்த வேண்டாம். உமால் ஆனதை பார்க்கலாம். போதும், வெட்டி பேச்சிலே என் பொழுதை வீணாக்க வேண்டாம். தயவு செய்து என் கோபம் முற்றும் முன் எழுந்து போய்விடுங்கள் என்றான் மிகவும் கடினமான குரலில். வாட்டசாட்டமாக தன் எதிரே அமர்ந்திருந்த அந்த மனிதன் கோபத்தில் கையை ஓங்கி எங்கேயாவது அடித்துவிடப் போகிறான் என்று துரைசாமிக்கு திடீரென்று பயம் ஏற்பட்டுவிட்டது. அவனது மிரட்டலும் முரட்டலும் வாய்ப்பேச்சுடன் சரி. இந்த மாதிரி விவகாரங்களால் விஷயம் முற்றி கை சண்டையாகிவிடும் போல தோன்றினால் அவன் எப்பொழுதும் தன் நடையை கட்டி கொண்டு கிளம்பி விடுவது வழக்கம். எனவே சிவகுமாரது கோபம் அவனது நெஞ்சை படபடவென்று அடித்து கொள்ள செய்தது. உடல் முழுவதும் குப்பென்று வியர்த்துவிட்டது. கடைசியாக எஞ்சி இருந்த துணிச்சலை முழுவதும் வரவழைத்து கொண்டு, என்னவோ தம்பி, நல்லத்தனமாக சொல்கிறேன், பதட்டப்படாது சொன்னதை கேட்டால் இரண்டு பேருக்கும் லாபம் என்றான். ஐயா, வெளியில் எழுந்து போகிறீர்களா? இல்லாவிட்டால் என்று கூவிய சிவகுமார் துள்ளி குதித்தபடி தன் ஆசனத்தில் நின்று கையை ஓங்கிக் கொண்டு எழுந்தான். உடலும் உள்ளமும் கிடுகிடுவென்று நடுங்க துரைசாமி ஒரே பாய்ச்சலில் குபீர் என்று முக்காலியில் நின்று தாவி கீழே ரேழி அருகில் குதித்தோடி செருப்புகளை காலில் விரைவாக மாட்டிக்கொண்டான். அடித்து விடுவேன் என்று மிரட்டுகிறீங்க. உடம்பிலே வலுவு இருக்கிற கர்வம் அப்படி செய்ய சொல்கிறது. இருக்கட்டும், கோர்ட்டில் பேசிக்கொள்வோம் என்ன என்று திணறிக்கொண்டு சவால் விடுத்துவிட்டு கதவை திறந்து கொண்டு பாய்ந்து வெளியேறி சென்றான். குறுக்கு பாதையை கடந்து பாட்டையிலே வெகு தூரம் வந்த பின்னரும் பின்னால் சிவகுமார் துரத்தி வந்து எங்கே அடித்து நொறுக்கி விடுவானோ என்ற பயம் அவனை விட்ட பாடில்லை. மேலே என்ன செய்தால் இந்த முயற்சியில் வெற்றி பெற முடியும் என்று சிந்தித்தவனம் அவன் நடந்து கொண்டிருந்தான். தனக்குள் ஏற்பட்ட இந்த புதிய அனுபவத்திற்கு பின்னர் சிவகுமாரனுக்கே வீட்டில் தங்கியிருக்க விருப்பம் இருக்கவில்லை. இப்போ மாலை வரை காத்திருக்க பொறுமையின்றி அவன் உடனே நன்றாக உடுத்தி கொண்டு உமாவை கண்டு இது விஷயமாக பேச கிளம்பினான். வழக்கம்போல் தனது மோட்டார் சைக்கிளை வாயில் பந்தல் அருகே நிறுத்திவிட்டு உள்ளே சென்றான். தான் வந்திருப்பதை வேலையாளிடம் கூறிவிட்டு விசிராந்தியாக மாளிகையின் முன்கட்டிலிருந்த பெரிய ஆசனம் ஒன்றில் சாய்ந்து கொண்டு அமர்ந்தான்.
சொல்லி அனுப்பி அரை மணிக்கு மேலாகியும் பண்ணையார் புத்திரியை அங்கே காணவில்லை. ஒரு சமயம் தூங்கிக் கொண்டிருக்கிறாளோ என்று தன்னைத்தானே சமாதானப்படுத்தி கொண்டு மேஜை மீது கிடந்த பத்திரிகை ஒன்றை படிப்பதில் ஈடுபட்டான். அவன் எங்கே வந்து காத்திருக்க தொடங்கி சுமார் ஒரு மணி நேரம் சென்ற பின்னர் மாடிப்படிகள் மீது யாரோ மெல்ல நடந்து வரும் ஓசை கேட்டது. உமா எதிரில் வந்ததும் சில நாட்களாக பிரிந்திருந்த பின்னர் சந்திக்க வந்திருக்கும் ஆவலில் மிகவும் உற்சாகத்துடன் கையில் பிடித்திருந்த பத்திரிகையை கீழே வைத்துவிட்டு கைகளை தூக்கி வணங்கியபடி எழுந்து நின்றான் சிவகுமார். பல நாட்கள் உறக்கம் இல்லாதவள் போல் வெளியீரடைந்த முகமும் துயரம் நிறைந்த கண்களுமாக காணப்பட்ட உமாவை கண்டதும் அவன் அப்படியே திடுக்கிட்டு போய்விட்டான். தங்கள் உடம்பிற்கு அசௌகரியம் ஏற்பட்டிருந்ததா என்ன? எப்படியோ இருக்கிறீர்களே என்று ஆச்சரியமும் கவலையும் ஒருங்கே எய்தி மிகவும் அக்கறையாக விசாரித்தான். பதிலுக்கு உமா சூள் கொட்டினாள். ஒன்றுமில்லை, நன்றாக தான் இருக்கிறேன் என்று மிகவும் வறட்சியாக பதிலளித்துவிட்டு எதிரே கிடந்த ஆசனம் ஒன்றில் வேண்டா வெறுப்பாக அமர்ந்து கொண்டாள். அவளுடைய முகபாவம், பேச்சு எல்லாமே திடீரென்று மிகவும் புதுமையாக இருப்பதை காண சிவகுமாரனுக்கு பிரமிப்பாகிவிட்டது. பண்ணையில் நடந்த குழப்பங்கள் அனைத்தும் பற்றியும் அறிந்தேன். திடீரென்று மேனேஜர் வேலையை விட்டு விலகி உங்களை மிகவும் சங்கடத்தில் ஆழ்த்திவிட்டதை அறிந்து மெத்த வருந்துகிறேன். நானும் அருகில் இருந்து உதவி செய்ய முடியாது போய்விட்டதே என்று எண்ணி மிக மிக வருந்துகிறேன் என்றான். உமா அதற்கு நேரடியாக பதில் கூறவில்லை. அவன் முகத்தை கூட ஏறெடுத்து பார்க்க அவள் விரும்பவில்லை. ஒன்றுமே தெரியாதவர் போல் எத்தனை பகட்டாக பேசுகிறார் இந்த மனுஷர் என்று தனக்குள் எண்ணி ஆத்திரமடைந்தாள். தன் அன்பையெல்லாம் கொள்ளை கொண்டு விட்டு மிகவும் துரோகமான இழி செயலை புரிந்து விட்டிருக்கும் அந்த மனிதனை பார்த்து பேசுவது கூட பாவம் என்று எண்ணி அவள் மனம் வெகுண்டது. என்னை பற்றி தாங்கள் எப்பொழுதும் கவலைப்பட்டு கொண்டிருக்க முடியுமா? உங்களுக்கு சொந்த அலுவல்கள் தலைக்கு மேல் கிடக்கின்றனவே என்று மிகவும் ஏளனமான குரலில் கூறிவிட்டு முகத்தை மறுபடியும் திருப்பிக் கொண்டாள். அவள் மனத்தை நன்றாக குத்தும்படி பேசிவிட்ட திருப்தியில் அவன் மனசை நன்றாக குத்தும்படி பேசிவிட்ட திருப்தியில் அவள் நெஞ்சம் படபடவென்று அடித்து கொண்டது. திடுக்கிட்டு போன சிவகுமார் அவளை நிமிர்ந்து நன்றாக உற்று பார்த்தான். சிவந்த அவளுடைய முகமும் வேகமாக வெளிவந்த மூச்சும் அவள் மிகவும் கோபமடைந்திருப்பதை உணர்த்தின. அதன் காரணம் அவனுக்கு கொஞ்சமும் விளங்கவில்லை. கையில் கொண்டு வந்திருந்த படத்தை மேஜை மீது வைத்துவிட்டு, தங்களுக்கு ஒரு சிறு பரிசு கொண்டு வந்திருக்கிறேன், ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றான். உமா வெடுக்கென்று அவன் பக்கம் திரும்பினாள். மிஸ்டர் சிவகுமார், மெத்த வந்தனம். ஆனால் தங்களது பரிசை நான் ஏற்க முடியாத நிலையில் இருக்கிறேன். தயவு செய்து அதை தாங்களே எடுத்து போகலாம். ஆனால் போகும் முன் ஒரு சிறு விஷயத்தை பற்றி தங்களிடம் பேச விரும்புகிறேன் என்றாள் கடுமையாக. சிவகுமார் திகைப்பும் வெட்கமும் அடைந்தவனாக பேசாது சிலை போலாகிவிட்டான். உமா தொடர்ந்து பேசலானாள். சுலோச்சனா என்ற பெண்ணை இங்கே கொண்டு வந்து விடும்போது தாங்கள் என்ன சொன்னீர்கள்? தங்களது அனாதை ஆசிரமத்தில் வலிய வந்து அடைக்கலம் அடைந்தவள் என்றும் யாரோ ஒரு வாலிபன் அவளை வஞ்சித்து விட்டதாகவும் அல்லவா கதை அளந்தீர்கள்? ஆனால் அவளை நேரடியாக விசாரிக்கும் போது வேறு விதமாக அல்லவா நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நான் ஊருக்கு வந்த புதிதில் இங்கிருக்கும் சில அனுபவஸ்தர்கள் தங்களது ஆசிரமத்தை பற்றி இழிவாக பேசி அதனுடைய தொடர்பை நான் கொள்வது ஆகாது என்று புத்திமதிகள் கூறினார்கள். பொறாமையினால் அவ்வாறு கூறுவதாக முதலில் எண்ணி அவர்களது ஆலோசனைகளை உதறி தள்ளினேன். மெத்த படித்தவர், நாணயமான மனிதர் என்று தங்களுடன் நட்புரிமை பாராட்டினேன் என்று உணர்ச்சி வசத்தில் பேசிவிட்டு கோபத்தில் திணறினாள். ஏதோ விஷயம் விபரீதமாக நடந்திருக்கிறது. பண்ணையார் புத்திரி அதை கண்டு மிகவும் மனம் கலங்கிவிட்டிருக்கிறாள் என்பதை நொடி பொழுதில் ஊகித்து கொண்ட சிவகுமார், நான் தங்களுக்கு எந்த விதத்தில் தவறு இழைத்து விட்டேன் என்பதை தயவு செய்து வெளிப்படையாக கூறுங்கள். உண்மையாயின் ஒப்புக்கொள்ள சித்தமாக இருக்கிறேன் என்றான் மிகவும் மெல்லிய குரலில். என் விஷயத்தில் தாங்கள் தனிப்பட ஏதும் தவறு செய்யவில்லை. பொதுவாக பெண் குலத்திற்கே பெரும் துரோகம் செய்திருக்கிறீர்கள். ஆசிரமத்து காரியமாக அடிக்கடி பட்டினம் செல்வதாக இங்குள்ளவர்களை நம்ப செய்துவிட்டு நகரத்தின் அருகில் உள்ள கிராமத்திற்கு சென்று பேதை சிறுமி சுலோச்சனாவுடன் நாளடைவில் நட்பு கொண்டீர்கள். கல்யாணம் செய்து கொள்வதாக வாக்களித்து அந்த பெண்ணை இங்கே கடத்தி கொண்டு விட்டீர்கள். இப்பொழுது அவளுடைய கதி என்று ஆத்திரத்துடன் உரத்த குரலில் அதட்டி கேட்டாள். சிவகுமாருக்கு ஏற்பட்ட அதிர்ச்சியிலிருந்து சற்றென்று ஒரு வழியாக தன்னை சமாளித்து கொண்டு, தாங்கள் என் மீது சுமத்தும் பழி மிகவும் அபாண்டமானது. இப்படிப்பட்ட பொய் வதந்தியை யாரோ என் விரோதிகள் வேண்டுமென்றே பரப்பிவிட்டிருக்கிறார்கள் என்றான் பதட்டமாக. உண்மை என்று நான் நிரூபித்து விட்டால் தாங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்று மிகவும் அதட்டலாக வினவிய உமா எழுந்து மாடிப்படி அருகில் போய் நின்று கொண்டு ஸ்லோ ஸ்லோ என்று கைத்தட்டி கூவி அழைத்தாள். வந்துவிட்டேனம்மா என்று சற்றென்று பதிலளித்த சுலோச்சனா தடதடவென்று வேகமாக ஓடி வந்து பெருமூச்சு விட்ட வண்ணம் நின்றாள். பிடிப்பின் மீது ஒரு கையை வைத்துக்கொண்டு மிகவும் அகங்காரமாக நின்ற உமா அவள் பக்கம் திரும்பி, ஸ்லோ, இதோ உட்கார்ந்திருக்கும் இந்த மனிதரை நன்றாக பார். இவர் யார் என்பது உனக்கு தெரியுமா? என்ன நடந்தது என்பதை இவர் காதுபட ஒலிக்காத சொல் என்று உத்தரவிட்டாள். கலவரமும் வீதியும் நிறைந்த தன் முகத்தை தூக்கி மெல்ல சிவகுமாரனை பார்த்தாள் சுலோச்சனா. திடீரென்று அவளுக்கு துணிவு ஏற்பட்டது. அம்மா, இவர்தான் அம்மா, இவர்தான் என்று கூறிவிட்டு கிரீச்சிட்டு அலறி அழத் தொடங்கினாள். எதிர்பாராத இந்த தாக்குதலில் மிரண்டு போன சிவகுமார் இடத்தை விட்டு எழுந்து நின்றான்.
விம்மி அழுத சுலோச்சனாவை அணைத்து சமாதானப்படுத்தியபடி நின்ற உமா அவன் பக்கம் திரும்பி, முழுவதையும் கேட்டுவிட்டு போகலாம், அவசரப்பட வேண்டாம் என்ற கோபத்துடன் சீறி விழுந்தாள். ஸ்லோ, அழுது என்ன பிரயோஜனம்? காரியத்தை கவனிக்க வேண்டும். இந்த விஷயத்தை நான் லேசில் விடப் போவதில்லை. தக்க நடவடிக்கைகள் எடுத்துக்கொள்ளப் போகிறேன் என்று படபடவென்று பொரிந்து கொட்டிவிட்டு, சொல், மீதியுள்ள விஷயத்தை அவர் கேட்டு அறியும்படி தெளிவாக சொல் என்று உத்தரவிட்டாள். கண்ணீரை துடைத்து கொண்டு சுலோச்சனா சிவகுமாரனை வெறித்து பார்த்தாள். அம்மா, இவர்தான் என்னை மணம் செய்து கொள்வதாக ஆசை காட்டி பெற்றோர்களை விட்டு ஓடி வரும்படி தூண்டியவர். இங்கே வந்ததும் என்னை உதாசனப்படுத்தி கைவிட்டுவிட்ட கயவர். அம்மா, எனக்கு ஒரு வழி செய்யுங்கள். இல்லாவிட்டால் இந்த பங்களாவில் உள்ள பாழுங்கிணற்றில் தள்ளி கொன்று விடுங்கள் என்று துக்கமும் திணறலுமாக கூறிவிட்டு ஓவென்று வாய்விட்டு கதறத் தொடங்கினாள். சுகுமாரனுக்கு ஆச்சரியம் தாள முடியவில்லை. பற்களை கடித்து கொண்டு பொறுமையாக தன் மீது சுமத்தப்பட்ட பழியை கேட்டுக்கொண்டு நின்றான். பிறகு சற்று முன் நகர்ந்து சுலோச்சனா அருகில் வந்து, அம்மா சுலோச்சனா, என்னை நன்றாக பாருங்கள். இதற்கு முன் என்னை தாங்கள் அறிவீர்களா என்பதை யோசித்து பாருங்கள். அனாதை ஆசிரமத்திற்கு தாங்கள் அன்று தன்னந்தனியாக வரும்பொழுது என்ன சொன்னீர்கள் என்பதை மறக்க வேண்டாம் என்றான் கோபத்துடன். அம்மா, இவர் பேசுவது அத்தனையும் பொய் பொய் என்று சுலோச்சனா கிரீச்சிட்டு அலறினாள். உமா மிகவும் ஆத்திரமாக சிவகுமார் பக்கம் திரும்பி, ஐயா போதும், துஷ்டத்தனமாக ஒரு காரியம் செய்துவிட்டு அதை மறைக்க வீண் பொய்களையும் பேசுகிறீர்கள். தக்க நாணயமான மனிதராக இருந்தால் இந்த பெண்ணை அழைத்து சென்று பெற்றோரிடம் ஒப்புவித்து முறைப்படி திருமணம் செய்து கொண்டு இனியாகிலும் நல்லபடி வாழ முயற்சிப்பீர்கள் என்று நம்புகிறேன். தாங்கள் இந்த அபலைக்கு ஒரு வழியும் செய்யாவிட்டால் இந்த ஊரில் உள்ள நாங்கள் உம்மை சும்மா விட மாட்டோம் என்றாள் கடினமாக. சிவகுமாரனுக்கு அவமானமும் கோபமும் தாங்கக்கூடவில்லை. மிஸ் உமா, போதும். தங்களிடம் நான் கொண்டுள்ள மரியாதைக்காக நான் அதிகம் பேச விரும்பவில்லை. இந்த பெண் வேண்டுமென்றே என் மீது பெரிய பழியை சுமத்திருக்கிறாள். அதை தாங்கள் நம்பி என்னை அவமானப்படுத்த விரும்பினால் அப்படியே செய்து கொள்ளலாம். இதையெல்லாம் கண்டு அஞ்சுகிறவன் நான் அல்ல. இந்த பெண்ணின் தாயார் பிரபலமானதொரு நாடக காரியம். அதனால் தாயை விட பன்மடங்கு திறமையுடன் நாடகம் போட்டிருக்கிறாள். இது விஷயமாக உங்களால் ஆனதை செய்து கொள்ளலாம். நான் வருகிறேன் என்று படபடவென்று பேசிவிட்டு மேஜை மீது கிடந்த சித்திரத்தை எடுத்துக்கொண்டு வீரென வெளியேறிவிட்டான். கோபம், துக்கம், ஆத்திரம் என்று பல்வேறு உணர்ச்சிகள் பெரும் கடல் போல் உள்ளத்திலே கொந்தளிக்க தொடங்கவே உமா தன் வசம் இழந்து சிறிது நேரம் சிலை போல் நின்று கொண்டிருந்தாள். வாசல் நின்று படபடவென்று எழுந்த ஓசை சிவகுமாரின் மோட்டார் சைக்கிள் புறப்பட்டு செல்வதை உணர்த்தியது. அத்துடன் அவளது இருதயத்திலே தழைத்து ஓங்கி வந்த அன்புக்கும் அஸ்தமனம் ஏற்பட்டு விட்டதை எண்ணிய மாத்திரம் அவள் கண்கள் கலங்கின. உமா சிவகுமாரனை வெறுத்தாள். ஆனால் என்ன அதிசயம்! அவளது இருதயம் அந்த வெறுப்பை ஏற்க மறுத்து புரட்சி அல்லவா செய்தது? விற்றென்று மாடி அறைக்குள் ஓடி தன் படுக்கை மீது தொப்பென்று விழுந்தாள். அதுவரை கட்டுப்படுத்தி வைத்திருந்த துயரம் பீறிக்கொண்டு பெருவிம்மலாக அடுக்கடுக்காக எழுந்து அவளது தளிர் மேனியை குலுக்கியது.